அனைவருக்கும் வணக்கம். 11.12.2024 அன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்க இருக்கிறோம். இன்று தேசிய கவிஞர் மகாகவி பாரதியாரின் பிறந்த நாள். அடுத்ததாக நம்ம பார்க்க உள்ளது குடியரசு துணைத் தலைவரும் மாநிலங்களவை தலைவருமான ஜெகதீப் தன்கர் மீது பதவி நீக்க தீர்மானத்திற்கான நோட்டீஸ் வந்துட்டு அறிவிச்சிருக்காங்க. பொதுவாக துணை குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கம் என்பது அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 67Bயில் இடம்பெற்றுள்ளது. அதன் அடிப்படையில் பதவி நீக்க தீர்மானத்திற்கான நோட்டீஸானது 14 நாட்களுக்கு முன்னரே வழங்கப்பட வேண்டும். மேலும் இந்த தீர்மானத்திற்கு குறைந்தபட்சம் 50 எம்பிக்களின் ஆதரவும் தேவைப்படுகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க உள்ளது தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படும் உ.வே. சாமிநாதன் அவர்களின் பிறந்த தினமான பிப்ரவரி 19 அன்று தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக தமிழக அரசாங்கம் அறிவிப்பு செய்துள்ளது. அடுத்ததாக நம்ம பார்க்க உள்ளது தமிழகத்தில் கனிம வள நிலங்களுக்கு வரி விதிப்பு மசோதா நிறைவேறியுள்ளது. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கனிமங்களை கொண்டுள்ள நிலத்தின் மீது வரி விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக பழுப்புக்கரி, சுண்ணாம்புக்கல், கரட்டுக்கல், வண்ணக்கருங்கல் போன்ற கனிமங்களை கொண்ட நிலத்தின் மீது வரி விதிக்கப்படும் என அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக நம்ம பார்க்க உள்ளது தமிழகத்தின் பேசுபொருளாக உள்ள பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம். இந்த திட்டம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்கும் திட்டம் தான் இந்த திட்டம். இந்த திட்டத்தில் தச்சர், கொல்லர் போன்ற கிட்டத்தட்ட ஒரு 18 வகை தொழில்கள் இதில் அடங்கும். இந்த திட்டத்தில் முதல் தவணையாக 1 லட்சம் ரூபாயும் இரண்டாவது தவணையாக 2 லட்சம் ரூபாயும் பிணையில்லா கடனுதவி வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் மதிப்பீடானது 13,000 கோடியாகும். மேலும் இந்த திட்டமானது செப்டம்பர் 2023இல் துவங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக நம்ம பார்க்க உள்ள திட்டம் PM Kisan திட்டம். விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6,000 வழங்கும் திட்டம்தான் இந்த திட்டம். இந்த திட்டமானது பிப்ரவரி 2019இல் துவங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த திட்டத்தில் 9.58 கோடி பயனாளிகள் அடங்கியுள்ளனர். அடுத்ததாக நம்ம பார்க்க உள்ளது ஒரே நாடு ஒரே சந்தா திட்டம். அரசின் மூலம் நிதியுதவி பெறும் உயர்கல்வி பயிலும் 1.8 கோடி மாணவர்களுக்கு ஆராய்ச்சி இதழ்கள் வழங்கும் திட்டம்தான் இந்த திட்டம். இந்த திட்டமானது ஜனவரி 1, 2025 முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. அடுத்ததாக WTA, அதாவது உமன்ஸ் டென்னிஸ் அசோசியேஷன் சிறந்த வீராங்கனை விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த வீராங்கனையாக பெலாரஸின் அரியானா சபலென்கா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதன் அடிப்படையில் இவர் நம்பர் 1 வீராங்கனையாக அந்தஸ்தும் பெற்றுள்ளார். சிறந்த இரட்டையர்கள் வீராங்கனைகள் விருதை ஜாஸ்மின் பாலோனி மற்றும் சாரா எர்ரனி ஆகியோர் பெற்றுள்ளனர். நன்றி.